இன்னைக்கு தாஞ்சூர் ஸ்டைல் ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் ரொம்ப அழகான ஒரு முருகர் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம கிளையண்ட் வந்து காவடி எடுக்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. வந்து ராஜ அலங்காரத்தில் முருகர் வேணும்னு இருந்தாங்க. நம்ம வந்து பழனி முருகரை ஒரு ஃபோட்டோ வச்சு நம்ம பண்ணோம். வந்து இதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் முருகர் பண்ணுறேன். நிறையா பெயிண்டிங் முடிச்சுட்டு ஒர்க் போயிட்டுருக்கு. ரொம்பவே நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். முருகர் பண்ண பிறகு அவங்க கட் பண்ணி காவடியில் வச்சுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி காவடி சென்டர்ல இந்த முருகர் வர்றதுக்கும் சைட்ல ரெண்டு வந்து சேவல் மயில் கேட்டிருந்தாங்க. அதுவும் வந்து நம்ம பெயிண்டிங்ல பண்ணியிருக்கோம். அது வந்து நம்ம அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சாமியெல்லாம் வேண்டிட்டு ஒர்க் பண்ணது நம்ம ஈஸ்வரி. நம்ம ஈஸ்வரி தான் ஒவ்வொரு பெயிண்டிங்கும் ஒர்க் பண்ணுறது நம்ம ஈஸ்வரி தான் பண்ணுவாங்க. அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு ஒர்க்கும் ஆரி ஒர்க் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. ஈஸ்வரி வந்து நம்மளுக்கு ஒரு 15 இயர்ஸாக நம்மக்கிட்ட நம்ம ஸ்டாஃபாக இருக்காங்க. டீம் ஒர்க்கு தான். இப்போ நான் பெயிண்ட் பண்ணேன்னா ஈஸ்வரி ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டீம் ஒர்க்காக பண்ணுறது தான் ஒவ்வொரு நம்மளோட பேஜில் பார்க்குற ஒவ்வொரு பெயிண்டிங்குமே அது மாதிரி பண்ணது தான். முருகரும் பார்த்திங்கன்னா ராஜ அலங்காரத்தில் கேட்டிருந்தாங்க. அழகாக வரணுன்ட்டு நம்ம சாமியெல்லாம் வேண்டிட்டு தான் பண்ணோம். அந்தளவுக்கு நல்லா வந்திருக்கு தான் நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் கமெண்ட்டில் உங்களுக்கு முருகர் எப்படி வந்திருக்கு அப்படின்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபுல்லாகவே இந்த பிரபை எல்லாமே வந்து ஜர்தோசியில் எல்லாம் பண்ணியிருக்கோம். இந்த ஜர்தோசியிலே குந்தன் வச்சுருக்கோம், பீட்ஸ் இதெல்லாமே வச்சுருக்கோம். இந்த யாழி மாதிரி இருக்க டிசைன் எல்லாமே த்ரெட் ஒர்க் பீட்ஸ் வச்சு முடிச்சிருக்கோம். இந்த செட்டும் பார்த்திங்கன்னாவே அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே அப்படியே டெவலப் பண்ணியிருக்கோம். இங்கே ஜெர்கான் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். முருகர் மாலைலாம் வந்து பெயிண்டிங்கில் பண்ணது. ட்ரெஸ் எல்லாம் மட்டும் அவர் போட்டிருக்க ராஜ அலங்காரத்துக்கு பழனி முருகர் மாதிரியே இருக்க அந்த ஃபோட்டோ வச்சுட்டு தான் பண்ணோம். அதால் அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஒர்க் பண்ணோம். கழுத்தில் ஜுவல்லரி ஒர்க் பண்ணியிருக்கோம். வேல் வந்து ஆரியிலேயே பண்ணிட்டோம். வேட்டியில் கொஞ்சம் க்ரீன் கொடுத்தா பார்டர் நல்லாயிருக்கும்னுட்டு க்ரீன் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே. இந்த விளக்கு பார்த்திங்கன்னா விளக்கு பெயிண்டிங்லேயே பண்ணிவிட்டு லைனரில் அவுட்லைன் கொடுத்துருக்கோம். இந்த பெயிண்டிங் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறோம். இந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். Thank you so much. Thank you.
Thank you.
Thank you.